இந்த மாதிரி ஒரு தடவை மசாலாலாம் வறுத்து அரைச்சி பூண்டு குழம்பு செஞ்சு பாருங்கள். அன்றைக்கி உங்கள் வீட்டில் ஒரே பாராட்டு மழை தாங்க. தங்க வளையல் வாங்கி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கு ஒரு பேனில் வந்து முழுமல்லி, கடலைப்பருப்பு, சீரகம், மிளகு, வெந்தயம், ரெண்டு காஷ்மீரி மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து இந்த அளவுக்கு வறுப்படணும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து அதே பேனில் வந்து கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் இதில் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் மூணுத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது கூட நம்ம தாராளமாக பூண்டும் வெங்காயமும் சேர்த்துக்கணுங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது ஓரளவுக்கு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வளர் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் மசாலா பொடியெலாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் மூணுத்தையுமே சேர்த்து அந்த எண்ணெயில் வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்காங்க, அதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்தோன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃப்ரெஷ்ஷான மசாலா பொடி சேர்த்து இது கூடவே வந்து ஒரு சின்ன துண்டு வெல்லத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மசாலா பொடி சேர்க்கும் போதே பார்த்திங்கன்னா உங்கள் வீடே கம்ம கம்மன் வாசத்தோடு இருக்குங்க. இப்போ இதை வந்து மூடி போட்டு வச்சு சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே எண்ணெய் மிதக்க தக தகன்னு தங்கம் போல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் மசாலாலாம் வறுத்து அரைச்சி பூண்டு குழம்பு வச்சு பாருங்கள், உங்களுக்கு எப்படி பாராட்டு மழை பொழியுதுன்னு. கஷ்டப்பட்டு சமைக்கிறோன்னு நினைக்காம இஷ்டப்பட்டு சமைச்சு பாருங்கள். சுமாராக இருக்க சமையல் கூட சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.